வாங்க வாங்க மனோ தம்பி. அதில் என்னன்னு தெரியலை எனக்கு. ஃப்ரண்ட் கேமராவே போட முடியாமல் போயிட்டு. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சகோதரி. முதல் லைக்கம். Thank you Murugan அண்ணா. எப்படி இருக்கீங்க முருகன் அண்ணா? நல்லா இருக்கீங்களா? மனோ தம்பி நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா சேலை சூப்பர். கண்ணு தெரியலையா தம்பிக்கு? அக்கா சேலை போட்டிருக்கேனா நார்மல் ட்ரெஸ்ஸில் வந்திருக்கேனா அப்படின்னு கண்ணு தெரியலையா? தம்பி எப்படி இருக்கீங்க? மனோ தம்பி எப்படி இருக்கீங்க? மனிஷ் தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆல் are welcome அப்படின்னு சொல்லியிருக்காங்க மனோ தம்பி. ஹாய்டா எப்படி இருக்கேன் அப்படின்னு. மகேஷ்ண்ணா வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க மகேஷ் அண்ணா? நல்லா இருக்கீங்களா? என்ன எல்லாரும் அப்படியே ஸ்டாப் ஆயிட்டீங்க? எப்படி போகுது வேலை? அப்படியே போகுது மகேஷ் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்கள் சேனல் எல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? குட் ஈவினிங் அக்கா. குட் ஈவினிங் மனோ தம்பி. ஹாப்பி தீபாவளி மனோ தம்பி. மகேஷ் அண்ணா ஹாப்பி தீபாவளி. அப்புறமா வேறு யார்? முனீஷ் தம்பி ஹாப்பி தீபாவளி. முருகன் அண்ணா ஹாப்பி தீபாவளி. இருக்கீங்களா? எல்லாரும் கடக்கடான்னு கமெண்ட் பண்ணுங்க. இருக்கேன் சேனல் சும்மா தான் ஏதோ இருக்கேன். சேனல் சும்மா தான் இருக்குது. ஏதோ இருக்கேன் சேனல் சும்மா தான் இருக்கா? Your short சூப்பரா. என் வீடியோவே போடுறதில்ல, ஏதோ இருக்கிறத உப்புக்கு சப்பா போடுறோம். நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you மனோ தம்பி, thank you.
அக்கா சேலை சூப்பர். சூப்பரா? சரி சரி. எதுக்கு பல்ல கடிக்கிற தம்பி? ஹாப்பி தீபாவளி சொன்னா அக்காவுக்கு பதிலுக்கு ஹாப்பி தீபாவளி சொல்லு, ஓகேவா? என் சேனல் சும்மா டைம் பாஸ். ஓகே மகேஷ் அண்ணா. தீபாவளி எல்லாம் எப்படி போகுது மகேஷ் அண்ணா? எல்லாரும் வந்து லைக் போடுங்க நண்பர்களே. வருவாங்க வருவாங்க. மனோ தம்பி, தீபாவளி எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? எப்படி போகுது தீபாவளி? ஜாலியாக என்ஜாய் பண்ணீங்களா இன்னைக்கு? மிகவும் மகிழ்ச்சி அக்கோ. நல்லா போச்சுதான் அன்னைக்கு தீபாவளி எல்லாம். ஓகே பாய்மா. இங்கே மழை, இங்கேயும் மழை தான்ண்ணா. இங்கேயும் ஒரே மழை தான். ஓகே பாய்மா. இங்கே மழை, இங்கேயும் மழை தான். இன்றைக்கும் லேசான மழை பெய்ய தான் செஞ்சிச்சு. Very simple Deepavali for me. அப்படியா அக்கா? இந்த சேலை சூப்பர், யார் எடுத்து கொடுத்தா அப்படின்னு சிரிக்கிறியா தம்பி? அக்கா அக்கா கட்டியிருக்கிறது சேலை மாதிரி தெரியுதா தம்பி கண்ணுக்கு? ஹாய் கார்த்திக் ப்ரோ அப்படின்னு மனோ தம்பி சொல்லியிருக்காங்க. முனிஷ் தம்பி, கார்த்திக் ஹாய் கார்த்திக் ப்ரோ அப்படின்னு மனோ தம்பி சொல்லியிருக்காங்க பாருங்க. மனோ தம்பிட்டையும் பேசுங்க முனிஷ் தம்பி. சரி முனிஷ் தம்பி, எப்படி தீபாவளி கொண்டாடினீங்க? நல்லா போச்சா? தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்களா? இன்ஸ்டால கலக்குறீங்க. அப்படியா மனோ தம்பி? வீடியோஸ் பார்க்குறீங்களா மனோ தம்பி இன்ஸ்டால? ஹாய் மனோ அப்படின்னு ஹார்ட் கொடுத்துருக்காங்க முனீஷ் தம்பி. ஒரு பேச்சுக்காவது சொல்றியா? ம். என்ன சொல்லணும் முனீஷ் தம்பி? ம். ஆமாக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா மனோ தம்பி?
புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்களா மனோ தம்பி தீபாவளிக்கு? முனிஸ் தம்பி, நீங்கள் எடுத்தீங்களா புது ட்ரெஸ் எல்லாம் தீபாவளிக்கு? என் ஐடியில் நடனம் ஆடும் சிவன் தான் இருப்பார். அப்படியா? நான் பார்க்குறேன், ஓகேவா? நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய வீடியோஸில், நான் பார்க்குறேன், ஓகேவா? என்ன சொல்லணுமா? சொல்லி கொடுத்தது தானே கூப்பிட்டு வந்தேன், அதுக்குள்ள மறந்துட்டேன். என்ன சொல்லி கொடுத்த தம்பி எனக்கு நீ? எனக்கு என்ன சொல்லி கொடுத்து லைவுக்கு கூப்பிட்ட தம்பி? எதுவும் சொல்லி கொடுக்கலையே. எனக்கு 4200 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அக்கா. அப்படியா? சூப்பர், வாழ்த்துக்கள் தம்பி. அக்கா என்னால் எங்கள் சிரிப்பு அடக்க முடியலை. சிரிச்சிக்க தம்பி, ஹாப்பியாக இருங்க. தீபாவளி எப்படி போச்சுன்னு கேட்டேன், அதுக்கு பதிலே இல்லை. புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்களா மனோ தம்பி? புது ட்ரெஸ் எடுத்தீங்களா? முருகன் அண்ணா வந்தாங்க, ஒரே ஒரு கமெண்ட்ஸ் போட்டாங்க, போயிட்டாங்க. அப்புறமா எப்பவும் வரவங்க யாரும் லைவுக்கு வரல. சரி, இத்தனை நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு லைவ் வந்திருக்கேனே, யாராச்சும் வருவாங்கன்னு பார்த்தா யாரும் வர மாதிரி இல்லை. பார்த்தீங்களா? மனோ தம்பி இருக்காங்க, முனிஸ் தம்பி இருக்கீங்க. அக்கா என்னால் இங்கே சிரிப்பை அடக்க முடியல. சத்தமாக சிரிச்சுக்கோ தம்பி. தீபாவளி அது போக்கில் போகுது, நான் என் போக்கில் வீட்டில் இருக்கேங்க்கா. வேலைக்கும் போகலையா? இன்னைக்கு லீவா? வேலைக்கு போகலையா தம்பி? இன்னைக்கு லீவா? படக்கு சவுண்டு கேட்குதா? பக்கத்துல எல்லாம் படக்கு வாங்கி வெடிச்சிட்டு இருக்காங்க போல் இருக்கு. சவுண்டு கேட்குதுல்ல?
தீபாவளி அது போக்கில் போகுது. அடுத்து என் கமெண்ட்ஸ் வரல, யாரும் போட்டால் தானே எனக்கு கமெண்ட்ஸ் வரும். அட கொடுமைக்கார அக்கா, மாமாவை தான் வேலைக்கு அனுப்பிட்ட, என்னையுமா வேலைக்கு போகலையான்னு கேட்குறா. நல்ல நாள் பொழுதும் வீட்டில் இருந்து உனக்கு பொறுக்காதே. வேலைக்கு போகணும் தம்பி, அதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு, சரியா? என்றைக்குமே லீவ் எடுக்கணும்னு நினைக்கக்கூடாது, புரிஞ்சா? எல்லா நாளும் வேலைக்கு போகணும். வாங்க வாங்க கார்த்திகம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசி ரொம்ப நாளாச்சு. ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி வாழ்த்துக்கள். நான் நல்ல பிள்ளையா இருக்கவே வேண்டாம், நான் கெட்ட பிள்ளையாவே இருந்துட்டு போகிறேன். ஓகே, இருந்துக்கோ தம்பி, அது தம்பியோட விருப்பம், சரியா? நல்ல பிள்ளையா இருக்கதும் கெட்ட பிள்ளையா இருக்கதும் தம்பி கையில் தான் இருக்குது, சரியா? கார்த்திகேயன் தம்பி, ஹாப்பி தீபாவளி. எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? முகத்துக்கு என்ன பிராண்ட் பெயிண்ட் அடிச்சு அப்படியே கொஞ்சம் ரோஸ் பவுடரும் எல்லாம் போட்டுட்டு வந்திருக்கேன். அப்போ தானே கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும் தம்பி. இல்லைன்னா அக்கா கருப்பாக தெரிவேன். என் தம்பி கலருக்கெல்லாம் ஈடாகுமா? என்னைக்கும் இல்லாமல் என்னைக்கு முகம் ரொம்ப பாலிஷாக தெரியுதே. ரொம்ப நாள் அக்காவை பார்க்காம இன்னைக்கு பார்க்குறல்ல தம்பி லைவ்ல, அதனால அப்படி தெரிகிறானா இருக்கும் அக்கா. கார்த்திகன் தம்பி, என்ன சைலண்டாக இருக்கீங்க? கமெண்ட் பண்ண மாட்டீங்களா?
நல்ல வேளை ஒரு ஆள் சொல்லிச்சு, லிப்டிக் மல்லிகை பூவெல்லாம் வச்சுட்டு வருவேன். அது மாதிரி வந்திருந்தா நானே லைவ்ல கல்லை விட்டு எறிஞ்சிருப்பேன். யார் சொன்னா தம்பி அப்படி? யார் சொன்னா? லிப்டிக் எல்லாம் போட்டு மல்லிகைப்பூவெல்லாம் வச்சுட்டு வருவேன்னு யார் சொன்னா தம்பிக்கிட்ட? பூ விற்கிற விலைக்கு பூ வாங்கி தலையில் வைக்க முடியாது தம்பி. தீபாவளி பயங்கர ரேட்டாக இருக்கு பூ. கார்த்திகன் தம்பி இருக்கியா தம்பி? மனோ தம்பி இருக்கீங்களா? யாரும் சொல்லலை, நான் கனவு கண்டேன். யாரும் சொல்லலை, கனவு கண்டியா தம்பி? சரி ஓகே, பகல் கனவு கண்டியா தம்பி? Okay okay. Dharshini Sri hi hi, வாங்க. பஸ் ஏறிட்டியா தர்ஷினி? பஸ் ஏறிட்டியா? ஆன் பண்ணிட்டேன் முன்ன. நாளைக்கு ஸ்கூல் லீவா? யார் சொன்னா? பத்தியா, அவசரப்பட்டு போயிட்டீங்களே. நாளைக்கு ஸ்கூல் லீவு தானே, நின்றுக்கலாம்ல. அவசரம் அவசரம்னு ஓடுனீங்களா? அக்கா சேலை சூப்பராக இருக்குது, தயவு செய்து நான் சொல்லி கொடுத்ததை சொல்லுமா, இல்லை அழுதுருவேன். சூப்பர் தம்பி தான். ஓகேவா? சேலை சூப்பராக இருக்குது. ஓகே. 4:51க்கு மெசேஜ் வந்ததா? அப்போ அப்படியே ரிட்டர்ன் வர வேண்டியது தானே? நாளைக்கு ஸ்கூல் லீவு தானே? இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க? சுசீந்திரம் போயிட்டீங்களா? சரி சரி.
பஸ்ல இடம்லாம் கிடைச்சிச்சா? கூட்டமா இருக்கா? உங்களுக்கு 9150 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆமா மனோ தம்பி. மழை உண்டா? இப்ப மழை பெய்யல. இப்ப மழை பெய்யல தர்ஷினி. இன்ஸ்டால கமெண்ட் போட்டு வந்தேன் அக்கா. ஆமா, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு மனோ தம்பி, பார்த்தேன். நான் அப்புறமா ரிப்ளை கொடுக்குறேன், ஓகேவா? இப்போ சீட் கிடைக்கினது கிடைச்சுதா? ஓகே ஓகே தர்ஷினி, சீட்டு கிடைச்சிச்சா? நான் மெசேஜை ஃபஸ்ட்டே பார்த்துருந்தா நின்றுட்டு நாளைக்கு கிளம்பியிருக்கலாம்ல. அவசரம் அவசரம்னு ஓடணும். சொன்னோம்ல, எல்லாருக்கும் லீவ் கொடுத்துருக்காங்க, அதனால அவங்களுக்கும் லீவு கொடுப்பாங்க அப்படின்னு. நீங்கள் யாருங்க? வாங்க வாங்க ஜேம்ஸ் தம்பி, எப்படி இருக்கீங்க? பேசி பார்த்து ரொம்ப நாளாச்சு ஜேம்ஸ் தம்பி. நல்லா இருக்கீங்களா? First happy Deepavali. தீபாவளியெல்லாம் எப்படி போகுது? இவ்வளவு நேரம் ஆகியும் நான் எதுக்கு உன் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கேட்கல தெரியுமா? அப்படி நான் கேட்டிருந்தா நீ எப்படியும் சால மீன் வாழை மீன் மீனுக்கு நாலு கண்ணு பூனைக்கு இரண்டு வாலுன்னு ஆரம்பிப்ப, அதான் கேட்கல. அப்படியா? அதே மாதிரி தான் அக்கா வீட்டில் என்னைக்கும் சால மீன் தான் தம்பி. நான் நாகர்கோயிலில் தான் பார்த்தேன். அந்தால அப்படியே திரும்பி வந்திருக்கலாம்ல. நாகர்கோயிலில் பார்த்தார்ல, அப்படியே திரும்பி வந்திருக்கலாம்ல. விண்டீசல் எங்க வேலைக்கு போயிருக்காங்க ஜேம்ஸ் தம்பி. எப்படி இருக்கீங்க நீங்கள் ஜேம்ஸ் தம்பி? நல்லா இருக்கீங்களா? மிக்கேல் மிக்கேல் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். நல்லா உத்து பாருங்க, கமெண்ட் இருக்கு. எங்கே உத்து பார்க்குறது? எல்லா கமெண்ட்டும் படிச்சுட்டு தானே வரேன் ஜேம் மனோ தம்பி. யார் அது புதுசாக உங்க கங்கா? யாரை கேட்குறீங்க ஜேம்ஸ் தம்பி? தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு ஜேம்ஸ் தம்பி?
அக்கா, நான் உன்னை கொலை பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறக்கா? அதுக்கு ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி நீ வரணுமே தம்பி. ஷார்ட்ஸில் வருவாங்களே உங்கள் கங்காவா? என்ன போட்டிருக்கீங்க அது? ஷார்ட்ஸ்லாம் வருவாங்களே உங்கள் மோனே, ரெண்டு சைட்லையும் லைட்டு போடு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், என் ஃப்ரெண்ட்ஸே தான். தட்சிணி கிருத்திக்கு நாளைக்கு லீவாம்.
தெரியும்.
4:50க்கு தான் மெசேஜ் பார்த்தாலாம், 51க்கு.
பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஆ, லைட்டை போடு, கதவை பூட்டிட்டு.
இந்த மெத்தையை குத்துன எல்லா கையும் நல்லா வலிக்கும்.
ம்.
எப்பவும் கையும்.
எப்போ டூர் போயிட்டு வந்தாச்சா? அக்கா ஒரு ரெண்டு கேம் விளையாடுவோமா? அக்கா ஒரு ரெண்டு கேம் விளையாடுவோமா? ஏன் தம்பி? திடீர்னு கேம் விளையாடுவோமான்னு கேட்குற தம்பி, ஏன்? ஜேம்ஸ் தம்பி, தீபாவளிக்கு புது ட்ரெஸ் எல்லாம் எடுத்தீங்களா? பெரிய டூர் போகலையா? எந்த டூரும் போகலை. சாங் ஐயையோ, ஏதோ வந்துச்சு, ஏதோ தட்டுனேன்.